ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்கள். இந்த வாசகத்திலே இஸ்ரேல் மக்கள் கடவுளுடைய அருமை பெருமைகளை நினைவு கூறுகிறார்கள். அதாவது கடவுள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்துக் கொண்டு வந்தார். அவர் வாக்குறுதி வழங்கியிருந்தார். அந்த வாக்குறுதி முன்னோர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை அவர்கள் நம்பினார்கள். அது அவர்களுக்கு பெருமையாய் அமைந்தது. ஆகவே அவர்கள் கடவுளுக்கு புகழ் பாக்கள் இசைக்கிறார்கள். நம்முடைய கடவுள் பெரியவர், அவர் நன்மைகளை செய்கிறவர், சொன்னதை செய்கிறவர் என்கிற அந்த ஒரு கருத்து அங்கே நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மேலும் எட்டு முதல் பத்தொன்பது முடிய உள்ள வசனங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பத்தொன் பதினொன்றாம் அதிகாரம் எபிரேயர் திருமுகத்திலே நம்பிக்கையாளர்களுடைய நீண்ட பெயர் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக வருகிறவர் நம்முடைய நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஆபிரகாம் ஆவார். அவருடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதனை அந்த வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் துன்பம், நெருக்கடி, சோதனை, வேதனை, மனக்கலக்கம் அடைகிற பொழுது இந்த நம்பிக்கையின் தந்தையினை உற்று பார்த்து அவரின் வழியில் நாம் நடக்க அது ஒரு தூண்டுதலை தருகிறது என்று நாம் சொல்லலாம். இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி எட்டு முடிய உள்ள வசனங்கள். இந்த பகுதி ஆண்டவர் இயேசுவினுடைய ஒரு நீண்ட போதனை பகுதி. ஆண்டவர் இயேசு சீடத்துவம் பற்றி பேசுகிறார். ஆண்டவர் இயேசு சீடர்கள் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று, எப்பொழுதும் தயாராய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறார். ஆண்டவர் இயேசு இறையாட்சி, இறை அரசு, அதை குறித்து அவர் பேசுகிறார். இது எந்த பின்னணியில் என்றால், நிறைவுகால இயல், நிறைவுகால இறையியல் பின்னணியிலே நம்முடைய அருள் வாழ்வு எப்படி சிறக்க படிப்பினையாய் இருக்க வேண்டும் என்பதை அவர் பின்னணியில் வைத்துக் கொண்டு இங்கே அவர் பேசுகிறார். நாம் இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் புறப்படலாம். இன்றைய நற்செய்தியிலே முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு முடிய உள்ள வசனங்கள், அதாவது இந்த கவலை வேண்டாம் என்கிற அந்த போதனையினுடைய ஒரு தொடர்ச்சி, நீட்சி. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு முடிய உள்ள பகுதிகள் உங்களுக்கு வந்து விழிப்பாய் இருத்தல் வேண்டும், பணியாளர்களைப் போல அர்ப்பண உள்ளத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்கிற சிந்தனைகளை அது நமக்கு கொண்டு வந்து தருகிறது. இப்ப இந்த முதல் பகுதி வந்து அஞ்சாதே அப்படிங்கிற பகுதி ரொம்ப ஆறுதலா இருக்கிறது. சிறுமந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம், உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார் என்று அவர் சொல்லுகிறார். இப்போ சிறுமந்தை, அதற்கு எப்பொழுதுமே ஒரு அச்சம் இருக்கும். நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். ஏன் ஏனென்றால் விண்ணக தந்தை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டிருக்கிறார். நாம் எப்பொழுதும் கடவுளை ஒரு ஹெட்மாஸ்டர் போல, ஒரு பிரின்சிபலை போல, ஒரு கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு எஜமானனை போல நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர் அப்படி இல்லை. அவர் அன்புள்ள ஒரு தந்தை. அவர் நமக்கு கொடுக்க விரும்புகிறவர், அவர் மகிழ்ச்சியை தர விரும்புகிறவர், நம்மை அரவணைக்க விரும்புகிறவர், நம்மை அள்ளிக்கொள்ள விரும்புகிறவர், நமக்கு விடுதலை தர விரும்புகிறவர். ஆகவே அவர் தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்த பகுதி ரொம்ப அருமையான ஒரு பகுதி. அது வரக்கூடிய பகுதிக்கு ஒரு தயாரிப்பாகவே அமைகிறது. அது என்ன சொல்லுகிறது பாருங்கள். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள், இற்று போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள். அங்கே திருடன் நெருங்குவதுமில்லை, பூச்சியும் அரிப்பதும் இல்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கு உங்கள் உள்ளம் இருக்கும் என்று அவர் இங்கே அழகாக எடுத்து சொல்லுகிறார். இந்த வசனங்கள் மிகவும் குறிப்பாக லூக்கா நற்செய்திக்கே உரித்தான ஒரு சிறப்பு கருத்தினை எடுத்து சொல்லுகின்றன. ஒரு தீவிரமான ஒரு பற்றற்ற ஒரு நிலை, அதனை நாம் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய செல்வம் விண்ணகத்தில் இருக்கிறது என்கிற அந்த ஒரு இறையாட்சி விழுமியத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதனை இது நமக்கு எடுத்து சொல்லி தருகிறது. இதை நாம் படிக்கிற பொழுது இது நமக்கு ஒரு ஆன்மீக ரீதியாக நாம் செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தினை நமக்கு சொல்லி தருகிறது. லூக்கா நற்செய்தியிலே ஏழைகள் பெரும்பாலும் ஒரு அழுத்தம் பெறுவார்கள். எடுத்துக்காட்டாக லூக்கா நான்கு பதினெட்டு ஆறு இருபதிலே உண்மையான சீடர்கள் எனப்படுகிறவர்கள் இந்த உலக செல்வங்களை விட்டு அவர்கள் ஒதுங்கி இருப்பார்கள். அவர்கள் வந்து விண்ணக உறவிலே விண்ணக நீதியிலே அவர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள். அந்த கருத்தினை அவர் இங்கே வலியுறுத்துகிறார். அப்படி நாம் இருக்கிற பொழுதுதான் தந்தையினுடைய ஆட்சிக்கு உட்படுவோம். அப்ப இறையாட்சியினுடைய பண்பு என்ன அப்படிங்கிறத அவர் இங்க சிறப்பாக நமக்கு சொல்லி தருகிறார். சொல்லி தந்து விட்டு அடுத்த பகுதி வந்து ஒரு ஓமை பகுதியாகவே, அது ஒரு அறிவுரை பகுதியாகவே அமைகிறது. அது மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய உள்ள வசனங்களிலும் இடம் பெறுகிறது.
விழிப்பாயிருக்கும் பணியாளர்கள் பற்றிய செய்தி நிகழ்ச்சி இதுவாகும். ரெண்டு பத்திகளாக இருக்கிறது. அந்த ரெண்டு பத்திக்கு இடையில பேதுரு வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விக்கான விடையாக அவர் இன்னும் விரிவாக அர்ப்பணத்தோடு இருக்கக்கூடிய பணியாளரை அவர் பாராட்டி சொல்லுகிறார். முதல் பகுதி வந்து ஒரு உவமையாக இருக்கிறது. திருமண விருந்துக்கு போயிருக்கிற தலைவர் திரும்ப வருகிறார், கதவை தட்டுகிறார். அப்பொழுது பணியாளர் விழிப்பாய் இருப்பதை அவர் பார்க்கிறார். பார்த்த உடனே தலைவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். எந்த நேரத்தில் எந்த சாமத்தில் அவர் வந்தாலும் அவர் வந்து ஆயத்தமாய் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த கருத்து, அவர் பேறு பெற்றவர் என்று அவரை குறித்து அவர் ஒரு பாராட்டினை இங்கே நமக்கு சொல்லிவிடுகின்றார். இது வந்து ஒரு சிறப்பாக அமைகிறது. அவர் வந்து நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் அப்படின்னு சொல்கிறார். இதுல முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, அதாவது தலைவர் வந்து பார்க்கும் போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இது அன்றைய கிரேக்க ரோமை உலகத்துல நடக்காத ஒரு காரியம். எஜமான எஜமானன் தான், வேலைக்காரன் வேலைக்காரன் தான். எஜமான் வந்து வேலைக்காரனுக்குரிய வேலை செய்ய மாட்டான். இன்றைக்கு நம்முடைய உலகத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போங்க, ஹோட்டல்ல பில்லு போடுற ஒருத்தன், உணர்ந்து பரிமாறுற ஒருத்தன், நமக்கு இலையை எடுக்கிற ஒருத்தன், அந்த மேஜையை துடைக்கிற ஒருத்தன். இந்த பில்லு போடுறவனை ஐயா ஒரு தூசி கடைக்கு எழுதுனா அவன் ஒண்ணு அவன் ஒருத்தனை தான் ஏவான் இல்லாம வேலை செய்ய மாட்டான். மேலை நாடுகள்ல நீங்க ஹோட்டலுக்கு போனீங்கன்னா நாலு வேலையும் ஒரே ஒருத்தன் தான் செய்வான். அவன் எந்த வேலையும் இழிவா நினைக்க மாட்டான். இங்க வந்து அப்படி ஒரு வேலையை இழிவாக தவழ்வாக பார்க்கிற சிந்தனை இருந்துச்சு இருக்கிறது. இதே போன்ற ஒரு சிந்தனை தான் அன்றைக்கு கிரேக்க ரோமை கலாச்சாரத்துல இருந்தது. ஆனால் ஆண்டவர் அதை அப்படியே புரட்டி போடுகிறார், மாற்றி போடுகிறார். அவர் சொல்லுகிறார், அவர் வந்து பார்க்கிற பொழுது இப்படி விழிப்பாய் இருக்கிற பணியாளரை பார்த்து மெச்சுவார் மற்றும் அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களுக்கு பந்தியில் உட்காரச் செய்து அவர்களுக்கு பணிவிடை புரிவார் என்று அவர் சொல்லுகிறார். இதுதான் இறையாட்சியினுடைய அந்த ஒரு மாபெரும் சிந்தனையாகும். அது இறையாட்சி என்பது நம்மை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்குறது, நம்மை பரவசத்திற்கு உள்ளாக்குவது, நாம் எதிர்பாராத ஒரு மாபெரும் திருப்பத்தை அது கொண்டு வருவது. எங்க பாளையங்கோட்டைக்கு இயேசு சபையினுடைய தலைவர் பல ஆண்டுகளுக்கு முன்பாக வருகை தந்தார். முதல் முறையாக அவர் வருகை தருகிறார். அவருக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கு கோயிலில் உள்ள யானையை வரவழைச்சி அந்த யானையை வச்சு அவருக்கு மாலை போட்டாங்க. அவர் உண்மையிலேயே பயந்துட்டார். என்ன இவ்வளவு பெரிய மிருகம், இது என்ன செய்ய போகுது நம்மள அப்படின்னு சொல்லி அவர் பயந்து அடுங்கி நிற்கிறார். ஆனா யானை ஒழுங்கா மாலையை போட்டுச்சுது. அவன் வெடியை போட்டான், மேளத்தை கொட்டினான். யானை வந்து என்ன பண்ணிடுச்சுது, உடனே ஒரு தும்மல் தும்மி சட்டையை ஃபுல்லா அங்கியை ஃபுல்லா நாசம் பண்ணிடுச்சு. அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு அங்கி. பிறகு அதை எடுத்து அவர் கொண்டு போய் துவைச்சி மறுநாள் காலையில அவர் அடுத்த கூட்டத்துக்கு ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இன்னைக்கும் இயேசுக்காரங்க அதை கதையை கதையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவருக்கு பெரிய ஆச்சரியம். நான் அவரை ரோமையில் சந்திக்கிறேன். அப்பொழுது அவர் என்னிடத்துல சொல்லுகிறார், அவ்வளோ பெரிய யானை பணிஞ்சு அந்த கூட்டத்துல வந்து மாலையை போடுதுப்பா அப்படின்னு அவரு சொல்லுகிறார். உண்மையிலேயே ஒரு பெரிய ஆச்சரியம் அவருக்கு. அவருடைய வாழ்க்கையில் நினைத்து பார்த்திராத ஒரு திருப்பம் அது. இறையாட்சி அப்படி திருப்பமாய் இருக்கும். அதை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். இயேசு சீடருடைய காலடிகளை கழுவியது இந்த இடத்தில் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இது ஒரு புறத்தில் இருக்கட்டும். இயேசு அப்படித்தான் இறையாட்சியிலே மாற்றத்தை செய்வார். நாம் பார்க்கிற உலகத்தினுடைய விழுமியங்கள், உலகத்தினுடைய மதிப்பீடுகள் வேறு, இறையாட்சியினுடைய மதிப்பீடுகள் வேறு. இந்த குழந்தைகளுக்கான படம் எடுக்கிறவங்க அந்த குழந்தைகள் கண் எங்க இருக்குதோ அந்த இடத்துல வச்சுதான் அந்த கேமரா வச்சு அப்படியே படத்தை எடுத்துட்டே போவாங்க. அது அப்படித்தான் பார்க்கும். அந்த அந்த படம் அப்படித்தான் இருக்கணும். அதான் கரெக்டா இருக்கும் குழந்தைகளுக்கு. அதனுடைய உலகம் அது. இப்போ இறையாட்சி பார்க்கிற கண்ணோட்டம் இருக்கிறதே, அந்த டைரக்ஷன் இருக்கிறதே, அது வேற. உலகம் பார்க்கிற கண்ணோட்டம் வேற. நாம இந்த உலக கண்ணோட்டத்தை விட்டு உயர்ந்தெழும்பி இறையாட்சியினுடைய கண்ணோட்டத்திற்குள் வருதல் வேண்டும். அங்கே சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, அன்பு, மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், தாராளம், பகிர்தல், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயம், இவையெல்லாம் இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த விழுமியத்தோடு நாம் உயர்ந்தெழும்ப வேண்டும். இந்த இடத்துல எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு பழைய கதை தான், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அருட்தந்தை டோனி டிமெல்லோ தன்னுடைய புத்தகத்தில் இதை பதிவு செய்கிறார். ஒரு பையன், நல்ல வளர்ந்த பையன்தான். அவன் வந்து சிகரெட் குடிச்சு சிகரெட் குடிச்சு அவன் வந்து தன்னுடைய உடலை அழிச்சுக்கிறான். அப்போ அவனுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, இவன் வந்து இப்படி சிகரெட் பிடிச்சு நெஞ்செல்லாம் புண்ணாக்கி நுரையீரல்லாம் அழிச்சு வச்சிருக்கிற காரணத்தினால அவன் மிஞ்சி போனா இன்னும் ஒரு ஒரு மாசம் உயிரோடு இருப்பான், அதோட அவன் முடிஞ்சிடும் வாழ்க்கை. அதுவும் இப்ப அவன் சிகரெட்டு நிப்பாட்டினா இன்னும் ஒரு மாசம் இருப்பான், இப்ப நிப்பாட்டலன்னா ரெண்டு நாள்ல செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றாங்க. அப்ப அவனை பெத்தெடுத்த தாய் வர்றா, கண்ணீரோடு கையை பிடிச்சிட்டு கேட்கிறா, மகனே இந்த பாரு, நீ சீக்கிரம் எப்படியும் சாக போற, எல்லாரும் தான் சாக போறோம், ஆனாலும் கேள்றா, நீ இப்போ நிப்பாட்டினா ஒரு மாசம் நான் உன்னை பாத்துக்குவேன்டா, இல்லைன்னா ரெண்டு நாள்ல செத்து போயிருவடா, தாயுடைய சொல்லுக்கு மதிச்சு நீ சிகரெட்டை நிப்பாட்டுறா அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த ம தகப்பன் வந்து அந்த அந்த மகன் வந்து சிகரெட்டை நிப்பாட்டிடுதான். ஒரு மாசம் உயிரோடு இருக்கிறான், அவன் செத்து போய் விடுகிறான். இப்போ அவன் வந்து பரலோகத்துக்கு போறான். ஏனென்றால் தந்தை சொல்ல கேட்டதுக்காக அவனுக்கு வந்து பரலோகத்துல பேதுரு வந்து இடம் கொடுக்கிறார். பேதுரு அவனை கூட்டிட்டு போறார். எனக்கான அறை எங்கே அப்படின்னு அவன் கேட்கிறான். அங்கு இந்த மாளிகையில அழகான ஒரு அறையை கொண்டு காமிக்கிறாங்க. அவன் பார்க்கறான், அறை ஃபுல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறது. என்ன இதுல உட்கார்ந்து வருஷம் ஃபுல்லா வாழ்க்கை ஃபுல்லா நித்தியத்துக்கு நம்ம என்னத்தை செய்ய போறோம் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். இந்த கபோர்டுகள்லாம் திறந்து பாருப்பா அப்படிங்கிறார். கபோர்டை திறந்து பார்த்தா விலை உயர்ந்த சிகரெட்டு, விலை உயர்ந்த சிகார், அவ்வளவு புகையிலை பொருட்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. ஆஹ் இன்னும் ஜன்னலை திறந்து பார் அப்படின்னு பேதுரு சொல்றார். அவன் ஜன்னலை திறந்து பார்க்கிறான். ஜன்னலை திறந்து பார்த்தா அங்க ஒரு பெரிய புகையிலை தோட்டம், புகையிலை தொழிற்சாலை, தரமான புகையிலை பொருட்கள் அவனுக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு கேட்கிறான். அப்ப பேதுரு சொல்றாரு, இதெல்லாம் உனக்கு தான்பா, நீ இந்த உலகத்துல இதெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு வந்த பத்தியா, கடவுள் உனக்கு ஆச்சரியத்தை தர்றதுக்காக எல்லாத்தையும் உனக்கு ஒரு சேர்த்து கொடுக்குறாரு. நீ தாயுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்ச பத்தியா, தாயை மதிச்ச பத்தியா, அதுக்காகத்தான் உனக்கு அந்த பரிசு அப்படின்னு சொல்றார். அவன் சொல்றான், பரலோகம் இவ்வளவு பெரிய ஆச்சரியமா இருக்குன்னு நம்பவே இல்லையே அப்படின்னு அவன் சொல்றான். அன்பு மிக்கவர்களே, இறையாட்சி இப்படி நமக்கு ஆச்சரியத்தை தரவல்லது. அது நம் எதிர்பாராத திருப்பம். படங்கள்ல நம்ம சொல்றோம், ஆ என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட், என்ன ஒரு திருப்பு முனை, என்ன ஒரு முடிவு, என்ன ஒரு இடைவேளை, என்ன ஒரு பஞ்சு அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க. அந்த மாதிரி இந்த இறையாட்சி வந்து அப்படி இருக்கிறது என்பது இந்த இடத்தில் நமக்கு அழகாக பதிவு செய்யப்படுகிறது. ஆகவேதான் இது வந்து இறையாட்சியை குறித்த சிந்தனை என்பதனை நாம் மறந்துவிடவே ஆகாது. அடுத்ததாக இந்த இடத்துல பேதுரு ஒரு கேள்வியை கேட்கிறார். ஆண்டவரே, நீர் சொல்லும், இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஏனென்றால் இது வந்து நேரடியா பார்த்தா சீடர்களை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கிறது. ஆனால் இது எல்லாருக்குமா அப்படின்னு சொல்றார். இயேசு வந்து எல்லாருக்கும் தான் சொல்றார். எல்லாருமே சீடர்களாக வேண்டும். எல்லாருமே வந்து வெறும் பயனாளிகளாக இருந்து விடக்கூடாது. எல்லாருமே ஆண்டவருடைய சீடர்களாக வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அப்படி எல்லாருக்குமானது என்கிற கண்ணோட்டத்தில் அவர் வந்து அடுத்து ஒரு கருத்தை சொல்லுகிறார். அது என்ன? தலைவர் வந்து பார்க்கும் போது தம் பணியை செய்து கொண்டிருக்கும் பணியாளர் பேறு பெற்றவர். அவரை தலைவர் என்ன செய்வார்? தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக்குவார். உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்தினால் அனைவரையும் அடித்து கொண்டு அனைவரிடத்திலும் பாகுபாடு காட்டிக்கொண்டு உண்ணவும் குடிக்கவும் மயங்கவும் இருப்பானே என்றால் தலைவர் வந்து கொடுமையாக தண்டிப்பார். நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்தில் அவரை தள்ளுவார் அப்படிங்கிற ஒரு கருத்தினை அவர் சொல்லுகிறார். அப்போ நமக்கு வந்து நிறைவு காலத்துல தண்டனை உண்டு அப்படிங்கிற அந்த கருத்தும் இங்கே அழகாக பதிவு செய்யப்படுகிறது. நமக்கு வெகுமதியும் உண்டு, தண்டனையும் உண்டு. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அது தெளிவாகவே சொல்லிவிடுறார். கோடா நோட்ஸ் போட்ட மாதிரி எல்லாமே இருக்கிறது. தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். இறுதியாக சொல்கிறார், மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாக எதிர்பார்க்கப்படும், மிகுதியாக ஒப்படைக்கப்பட்டவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். இப்ப இதுதான் நமக்கு படிப்பினை. இந்த தத்துவத்தை எடுத்துக்கொண்டு நாம பார்க்கணும். நமக்கு மிகுதியாக ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறார்? நேரத்தை கொடுத்திருக்கிறார், தாலந்தை கொடுத்திருக்கிறார், திறமையை கொடுத்திருக்கிறார், செல்வத்தை கொடுத்திருக்கிறார், செல்வாக்கை கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார், அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி ஆண்டவர் நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். அப்போ நம்மிடம் மிகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். அதாங்க முக்கியமான கருத்து. நாம் ஆண்டவருடைய சீடராய் இருக்க வேண்டும். நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். நிறைவு காலம் ஒன்று வரப்போகிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. சபை உரையாடல் புத்தகம் நமக்கு சொல்லுமே, அவன் பிறப்புக்கு ஒரு காலம், இறப்புக்கு ஒரு காலம். அப்போ அது வரைக்கும் நாம் வந்து மசமசம் என்று இருக்கக்கூடாது, எப்பொழுதும் தயாராய் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து நமக்கு சொல்லப்படுகிறது. நல்ல கள்ளனுக்கு கடைசி நேரத்துல வாய்ப்பு கிடைச்சது. எல்லாருக்கும் அப்படி வாய்ப்பு கிடைக்குமா? நமக்கு தெரியாது. எசேக்கியா என்று ஒரு அரசர் இருந்தார். அவரிடத்துல இறைவாக்கியம் சொன்னா, நீ சாக போகிறாய்ன்னு சொல்லி அவர் உடனே சுவத்துல முகத்தை புதைச்சுக்கிட்டு ஓ அப்படின்னு அழுதார். அப்போ வந்து ஆண்டவரே, நான் உமக்கு எவ்வளவு பணி செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு பாரும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவருக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் படித்து பாருங்கள், அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாக போகிறீர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் ஆயுளை கூட்டி கொடுக்கிறார். எதற்காக? வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்த. நாம் நம்முடைய ஆன்மீக காரியங்கள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திறமைகளினால் செய்ய வேண்டிய பணிகள், கடமைகள், இவற்றை எல்லாம் சரியாக நாம் செய்தல் வேண்டும். எப்பொழுதும் நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். மருமகன் எதிர்பாராத நேரத்தில் வரப்போகிறார். நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். நாம் சும்மா மசமசவென்று இருக்க முடியாது. ஆண்டவர் நமக்கு எஜமானன், நாம் எல்லாம் அவருடைய பணியாளர்கள். ஆகவே நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். நம்மிடத்திலே நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது, நிறைய எதிர்பார்க்கப்படுகிறது. இறையாட்சி விழுமியங்களை உள்வாங்கிய சீடர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதனை நாம் மறந்துவிடவே கூடாது. இப்போ இந்த அருமையான போதனைக்கு எடுத்துக்காட்டாக இன்றைய முதல் வாசகம். நம்முடைய முன்னோர்களை பாருங்கள். அவர்கள் வந்து ஆண்டவர் செய்த நன்மையை நினைவு கூர்ந்தார்கள். அவரை பாடி பரவினார்கள், போற்றி புகழ்ந்தார்கள். ஆண்டவரை புகழ் இன்னைக்கு அதனால்தான் நீங்க பதிலுரை பாடலும் அதைத்தான் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு கேடயமும் கவசமாய் இருக்கிறார், அவர் செய்வார். நாம வந்து தொடர்ந்து பயணத்தில் வழி நடக்க வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகமும் நமக்கு இதை வலியுறுத்தும் வண்ணம் அமைகிறது. அது இங்கே ஆபிரகாம்.
ஆபிரகாமுடைய நம்பிக்கையினை பார்க்கிறோம். அதுல வந்து அந்த நம்பிக்கை பற்றிய அந்த ஒரு இலக்கண பதிவு இருக்கிறதே, அது ரொம்ப பிரமாதம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி. இப்ப அது நிறைவு காலத்தை பற்றி பேசுகிறது, இங்கே எதிர்நோக்கும் நிறைவு காலத்தை பற்றி பேசுகிறது. இந்த இடத்துல நன்றாக கவனிக்கணும். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு பதிமூணுல நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு மூன்றும் நிலையாய் உள்ளன, ஆனால் அன்பே முதன்மையானது. இப்ப பைபிள்ல நம்பிக்கையும் பேசப்படுகிறது, எதிர்நோக்கும் பேசப்படுகிறது, அன்பும் பேச, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆனால் ஒன்றும் ஒவ்வொன்றும் தனித்துவம் வாய்ந்தது. நாம முன்னால வந்து இந்த எதிர்நோக்க நம்பிக்கைங்கிற வார்த்தையிலையும் நம்பிக்கை விசுவாசங்கிற வார்த்தையிலும் நம்ம பேசணும். ஆனால் இன்றைக்கும் நிறைய அருட்தந்தையர்கள் தங்களுடைய மறையுரைகள்ல எதிர்நோக்கை நம்பிக்கைங்கிற வார்த்தையில போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க. எதிர்நோக்கு அப்படிங்கிற கான்செப்ட் கருத்துருவாக்கம் வேறு. அதில் நீங்கள் விவிலியத்தை வாசித்து தெளிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு முறை அதை தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த யூபிலி ஆண்டில் அது குறித்து நமக்கு தெளிவு வேண்டும். நம்பிக்கை வேறு, எதிர்நோக்கு வேறு, ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கிறது, அது வேற. ஆனா ரெண்டும் தனித்தனியானது. இவங்க பாருங்க, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்பேறு பெற்றனர். அப்ப நாம் என்ன செய்யணும்? அவர்கள் மீது கண்களை பதிய வைக்க வேண்டும். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை உற்று பார்க்க வேண்டும். ஆபிரகாமுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய சான்றாய், மிகப்பெரிய எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது. இதே எபிரேயர் பதிமூன்று ஏழுல இப்படி ஒரு வசனம் வருது பாருங்க. உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்து சொன்ன தலைவர்களை நினைவு கூறுங்கள். ஏன் நினைவு கூறணும்? நமக்கு மறக்கிற வியாதி இருக்குது, நினைவு கூறணும். ரெண்டாவது, அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பாருங்கள். இன்னைக்கு ஆபிரகாமை நினைத்து எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது, நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கை உடையவர்களாய் வாழுங்கள். இப்ப ஆபிரகாம் வந்து எங்க போகணும்னு தெரியாது, கடவுள் அழைச்சார், போனார். இந்த நம்பிக்கையில முக்கியமானது கீழ்ப்படிதல் தான். அது வந்து ஒரு பிளைண்டு ஒபீடியன்ஸ் சொல்றாங்க. அது ஆபிரகாம் இடத்துல அதை நம்ம பார்த்து உண்மையிலேயே வியப்படைகிறோம். நீங்கள் தொடக்க நூல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து படித்து பாருங்கள். ஒன்றிலிருந்து மூணு வரைக்கும் ஆபிரகாமுக்கு ஆசீர், நாலுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஆபிரகாம் பயணிக்கிறார். பத்தாவது வசனம் ஆண்டவர் சொன்ன நாட்டுகளை வந்து நிற்கிறார். பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது, கொடிய பஞ்சம். அவர் கூட்டிட்டு வந்த ஆடு மாடுகளுக்கும் பணியாளர்களுக்கும் தண்ணி இல்லை, எங்கேயா கிடைக்குங்கிறாங்க. அவங்க சொல்றான், தலை தூக்கி பாரு, கண்டம் விட்டு கண்டம் போ, நாடு விட்டு நாடு போ, பாலைவன குறுக்க வரும் தாண்டி போ, அங்க நீ எகிப்துக்கு போனா நைலாத்தங்கரையில தண்ணி குடிக்கலாம்னு சொல்றாங்க. ஆபிரகாம் பின்னோக்கி போயிருக்கலாம், மெசொப்பொட்டேமியா ஆஹ் யூப்ரட்டிஸ் டீகிரிஸ் ஆறு பெரிய மெசொப்பொட்டேமியாவுக்கு போயிருக்கலாம், வந்து புறப்பட்ட இடத்துக்கு. எபவுட் அண்ட் போடல, அவர் straight forward, let's go forward, march fast, அதான் முன்னால் தான் போனார் அவர். அது நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அதான் ஆபிரகாமுடைய சிறப்பு. ஆண்டவர் பிள்ளைய காலந்தாழ்த்தி கொடுத்தார், அந்த பிள்ளைய பலி கேட்டார். ஆபிரகாமுக்கு முன்னால் நம்ம நிக்க முடியுமுங்களா? நம்ம வந்து அவ்வளவு சோறுகிற பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எண்ணி பார்க்கணும், நினைச்சு பார்க்கணும், அதை கொஞ்சம் தியானிச்சு பார்க்கணும். நான் வேற இடத்துல ஆபிரகாமை குறித்து நிறைய பேசியிருக்கிறேன், அந்த உரைகளை நீங்கள் கேளுங்கள். ஆகவே நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய சீடராய் மாறுத வேண்டும். வெறும் பயனாளிகளாக மட்டுமல்ல, இறையாட்சியின் விழுமியங்களை உள்வாங்க வேண்டும். நாம் வந்து நிறைவு காலத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்பதிலே தெளிவு பெறுதல் வேண்டும். இறையாட்சியின் விழுமியங்களை வாழ்வாக்க வேண்டும். ஆமென்.